வணக்கம். என்னுடைய பின்பகுதியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நவீனங்களை உள்ளடக்கிய டிஜிட்டல் முறையில் கட்டப்பட்ட அழகிய பள்ளிக்கூடம். அதை பற்றி நான் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன், வாங்க. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது ஒரு ஓடை, ஆறு என்று சொல்கிறார்கள். ஒரு சின்ன ஓடையாகத்தான் தெரிகிறது. இந்த ஓடையை ஒட்டி ஒரு சிறிய தார் சாலை, அதற்கு அடுத்து அப்படியே இந்த கிராமத்தினுடைய பள்ளியினுடைய அமைவிடம். இந்த பள்ளி வரலாறு கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஆண்டுகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. நான் இங்கே வரும்பொழுது இதை பார்க்கிறோம் அல்லவா, ரெண்டடுக்கு கட்டிடம். அது அப்பொழுது ஒரு ஓட்டு கட்டிடமாக இருந்தது. இங்கே முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஐடிகே பிள்ளைங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா படு பாதாளமாக இருந்தது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது மூலிகை தோட்டம். உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த மூலிகை தோட்டம் உள்ள பகுதி நம்ம பார்க்குறோம். மரங்கள் இதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாத நிலையில் நான் இந்த ஊரை தேர்ந்தெடுத்து விரும்பி வந்து சேர்ந்தேன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு. ஐயோ பள்ளிக்கூடம் இப்படி இருக்குது, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்பட்டு வந்து சேர்ந்தேன். அப்பொழுது இப்பொழுது நாம் பார்க்கின்ற இந்த சுற்றுச்சுவர் எதுவும் கிடையாது. அதே மாதிரி வாயிற்கதவும் எதுவும் கிடையாது. அப்படியான ஒரு நிலை இருந்தது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊர் மக்களுடைய அன்பை பெற்று தாராளமாக உதவி செய்யக்கூடிய நல்லோர்களை அணுகி உதவிகள் பெற்று தமிழக அரசினுடைய கவனத்திற்கு இருக்கின்ற நிலையை அழகாக எடுத்து சொல்லி அவர்கள் வழியாகவும் ஊர் மக்களுடைய வழியாகவும் பள்ளி மேலாண்மை குழு என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் வழியாகவும் உதவிகள் பெற்று இப்படியான ஒரு அழகிய கட்டடம் என்னால் கொண்டு வர முடிந்தது. இது ஒரு குட்டி கிராமம். அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இங்கே அதிகபட்சம் இப்போ தான் நவீனமாக வீடு கட்டிருக்காங்க. அப்போல்லாம் சின்ன சின்ன வீடு தான் இருந்தது. 2008இல் விரல் விட்டு எண்ணிடலாம். அவர் 5 நிமிஷம் ஊரை எண்ணிட்டு வந்துடலாங்க. ஒரு 70 வீடு கூட இருக்காது மொத்த வீடே. அப்படி தான் இங்கே இருந்தது. இப்போது இந்த ஊர் பேர் சொல்லும்படியாக இந்த பள்ளிக்கூடம் அமைந்திருக்கு. சத்துணவு கூடம் முதல் அங்கன்வாடி உள்ளடக்கிய ஒரு பள்ளிக்கூடம் இது. இங்கு கற்றல் கற்பித்த நிகழ்வுகள் மிக நேர்த்தியாக கிராமம் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையில் மாணவ செல்வங்களின் மனங்களை உள்ளடக்கிய முறையில் கற்பித்து வருவதால் தனியாக பெற்றோர்களே வேன் வசதியை ஏற்படுத்தி கொண்டு பள்ளியை விரும்பி வருகிறார்கள் என்பது இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியினுடைய உச்சம். ஈராசிரியர் பள்ளியாக இருந்த இந்த பள்ளிக்கூடம் தற்பொழுது 100 பிள்ளைகளுடன் 4 ஆசிரியர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது என்பதுதான் இங்கே தகவல். இங்கே இனி பிள்ளைகளுக்கு கற்றல் கற்பித்தலில் எந்த தொய்வும் ஏற்படாது, எந்த காலத்திலும் ஏற்படாது என்று நன்றியோடு கூறி விடைபெறுகிறேன். நன்றி.